வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படி உம்முடைய மடியிலே படுத்துக் கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி.
ஃபர்ஸ்ட் காஸ்பல், ஒரு சிறு பெண்ணை கொண்டு ஒரு பெரிய காஸ்பல் கர்த்தர் கொண்டு போனார். ரெண்டாவது வேர்ட் ஆஃப் காட், ஒரு பையனை கொண்டு கர்த்தர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு மேல போஷிச்சிட்டார். இப்போ லாஸ்டாக ஒரு எழுப்புதல், ரிவைவல். அனல் இல்லாமல் படுத்து கிடக்கிறார் தாவீது. அனல் இல்லாமல் இருக்கிற தாவீதை அனல் உண்டாக்க வேண்டும், இந்த தாவீதை எழுப்ப வேண்டும். அதே நேரத்தில் அந்த அனலை உண்டாக்குறதுக்கு ஒரு சிறு பெண் தேவைப்படுகிறாள். ஒரு சின்ன ஊழியம், ஒரு ஊழியக்காரன், ஒரு சபை, அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன சபை, அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊழியம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எதுக்காக தெரியுமா? ஃபைனலி ஃபார் ரிவைவல், ஒரு எழுப்புதலுக்காக. இப்போ கிறிஸ்தவம் ஒரு வகையில் படுத்து கிடக்கு. ஒரு பக்கம் ஒரு குரூப் அதுக்காக ஆக்டிவா வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் பெரும்பான்மையான சபைகள் அனல் இல்லாமல் கிடக்கு. நமக்கே தெரியுது, அனல் இல்லாமல் சபை கிடக்கு. ஆவியும் இல்லை, அனலும் இல்லை, ஏதோ வர்றாங்க போறாங்க அப்படி இருக்கு. வந்துட்டு போறதுனால அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நடத்துறதுனால இவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. நாங்க சபை நடத்துறோம், நாங்க ஊழியம் பண்றோம், அது எவாஞ்சலிஸ்டோ பாஸ்டரோ தீர்க்கதரிசியோ, தீர்க்கதரிசியோட தீர்க்க தரிசனங்களையும் இப்போ அனல் கிடையாது. பெரும்பான்மையா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கிடையாது. இப்ப இருக்க தீர்க்க தரிசனம் எல்லாம் குளிரான தீர்க்க தரிசனம். அவனை அனல் கொண்டு எழுப்புற பக்தி விருத்திக்கு ஏற்ற தீர்க்க தரிசனமே கிடையாது. உனக்கு வீடு கொடுப்பார், கார் கொடுப்பார், குழந்தை கொடுப்பார், கல்யாணம் கொடுப்பார், அப்புறம் வந்துட்டு வெளிநாட்டில் வேலை கொடுப்பார், விருத்திக்க பண்ணுவார், வர்த்திக்க பண்ணுவார், இப்படிதான் இருக்கு. இதெல்லாம் குளிரான தீர்க்க தரிசனம். உங்கள் இருதயத்தை குளிர பண்ணும், சந்தோஷப்படுத்தும். அனல் உள்ள தீர்க்க தரிசனம் எனக்கு தெரியுமா? படுத்து கிடக்கிற உன்னை எழுப்புற தீர்க்க தரிசனம் வரும். எழும்பு சீயோனேன் வரும். அனலுள்ள சத்தியம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு ஒரு படுத்து கிடக்கிற சபையை எழுப்பும், ஒரு ஊழியத்துக்கு ஒரு கூட்டத்தை எழுப்பும். ஒரு அனலுள்ள சுவிசேஷம் என்ன செய்யும் தெரியுமா? ஜனங்களை ஆசை காட்டி பேசாது. உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உன்னை அப்படியாக்குவார், வியாபாரிகளை பெருக பண்ணுவார், இதெல்லாம் வராது. சுவிசேஷம் எப்படி இருக்கும் தெரியுமா? பில்லிகிரகாம் சுவிசேஷம் மாதிரி இருக்கும். இருதயத்தில் குத்தப்பட்ட சுவிசேஷம் வரும். அதுதான் அனலுள்ள சுவிசேஷம், அதுதான் அனலுள்ள தீர்க்க தரிசனம், அதுதான் அனலுள்ள சபை. இன்னைக்கு கிறிஸ்தவம் ஒரு வகையில் படுத்து கிடக்கு. ஆனா இப்ப அனலே கிடையாது. குளிர பண்ணுகிறது, சந்தோஷம், மனம் குளிர்ச்சி அடைகிறது. அனல் கொண்டு பத்தி எரியணும் சபை. அப்போ இப்ப சபையை அனல் உண்டாக்குறதுக்கு கர்த்தருக்கு ஒரு ஆள் வேணும், தேவைப்படுது. ஒரு சின்ன சபை தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷமா மார்ட்டின் லூத்தருக்கு பிறகு, ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு பிறகு ஒரு நானூறு வருஷமா முன்னூத்தி ஐம்பது வருஷமா சபை அனல் இல்லாமல் கடந்துச்சு. திடீர்னு நைன்டீன் நாட் சிக்ஸ்ல செய்மூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர் கர்த்தர் எழுப்புறார் அப்போஸ்தலிக் ஃபெய்த்தில் கலிபோர்னியால. அந்த ஒரு மனுஷனுக்குள்ள வந்த அனல் கிட்டத்தட்ட நூத்தி இருபது வருஷமா பூமியை சபைகளை அனலாய் வச்சிருக்குது இன்னைய வரைக்கும், இப்ப வரைக்கும் வச்சிருக்கு. அன்னைக்கு எருசலேம்ல நூத்தி இருபது பேர் மேலே வந்த அனல் ரெண்டாயிரம் வருஷமா சர்ச்சை அனலா வச்சிருக்கு. அதே மாதிரி தான் உங்க ஒருத்தருக்குள்ள வரக்கூடியதான அனல் இந்த பகுதி முழுக்க, தூத்துக்குடி முழுக்க, ஏன் கர்த்தருக்கு சித்தமானால் தமிழ்நாடு முழுக்க, கர்த்தருக்கு சித்தமானால் இந்தியா முழுக்க அனல் உள்ளதா மாறணும். இப்ப கர்த்தருக்கு தேவை அந்த ஒரு சிறு பெண், அந்த ஒரு சபை, அந்த ஒரு ஊழியம். யோசிச்சு பாருங்க, பெட் ரிட்டனா வர ஹாஸ்பிட்டலுக்கு படுத்து உங்க வந்துடா, திரும்பி போகும் பொழுது அவன் நடந்து போனாதான் சக்சஸ். படுத்திருக்கிறவனை நடக்க வைக்கணும், அதான் ஹாஸ்பிட்டல். படுத்து கிடக்கிற ஆத்மாவை நடக்க வைக்கிற, ஓட வைக்கிற ஆத்மாவாய் மாறணும் சபை. அதுதான் நல்ல சபை. நான் சொல்வேன், இயேசு வரும்போது முழு இஸ்ரவேலும் இருளுக்குள் இருந்தது, இருளுக்குள் இருந்துச்சு, எவனுமே சத்தியம் கேட்கல. ஆனா இயேசு வந்தார். வசனம் சொல்லுது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இப்ப நீங்க வாசிச்ச யோவான் ஆறு இருக்குல்ல, அந்த வசனத்துல போய் அதுக்கு முன்னாடி உள்ள காரியங்களை மத்தேயுல போய் லூக்கால போய் வாசிச்சு பாருங்க. இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு போயிட்டாராமா. ஆனா ஜனங்க விடாம துரத்துறாங்களாமா. அவர் அக்கறைக்கு போகும்போது அவர்கள் கால்நடையாய் வந்தார்கள் இருக்கு. சுத்தி வந்துட்டான். இவர் ஒரு ஏரியோ ஒரு ஆறையோ ஒரு இடத்தையோ தாண்டி அப்படி போறார் போட்ல, இவன் சுத்தி வந்துட்டான். வசனம் சொல்லுது, அவர்களை கண்டு அவர் மனதுருகி அனல் இல்லாத கூட்டத்துக்கு அனலை உண்டாக்கிட்டார், இருள் இல்லாத கூட்டத்துக்கு வெளிச்சத்தை உண்டாக்கிட்டார். நீர் பேச வேண்டாம், மோசே பேசட்டும் என்று சொன்ன இதே ஜனங்களை தேவன் பேசட்டும் என்று கேட்க வச்சுட்டார் பாருங்க. அதுதான் உனக்குள்ள இருக்கிற அனல் ஒரு தேசத்துக்குள் பற்றி எறிவது. இதே இஸ்ரவேல் ஜனங்க தான் மோசே கிட்ட சொன்னாங்க, மோசே பேசட்டும் கர்த்தர் பேச வேணான்னு. இதே இஸ்ரவேல் ஜனங்க தான் சொல்றாங்க, இயேசு பேசட்டும், இயேசுவை பேச சொல்லுங்கன்றான். அந்த அனலை உண்டாக்குனார் பாருங்க, அது வரணும் சர்ச்சுக்குள்ள. இன்னைக்கு இன்னைக்கு வருதா? குறைய ஊழியக்காரன் மேல போடாதீங்க, குறைய விசுவாசி மேல போடாதீங்க, குறைய ஊழியங்கள் மேல போடாதீங்க, நம்ம மேல போடுங்க. நான் சரியில்லை, நான் சரியானா கர்த்தர் என்னை எடுத்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு பயன்படுத்துவார், ஒரு எழுப்புதலுக்கு காரணமாக இருப்பார். நிறைய பேர் கேட்கறாங்க, எங்க எழுப்புதெல்லாம் வருமா வராதா? எனக்கு எழுப்புதல் வருமா வராதான்லாம் தெரியாது, வரணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். அதுக்கு உடனே என்ன வசனம் இருக்கு, எந்த இடத்துல வசனம் கொடுக்குறாங்க, எழுப்புதலே கிடையாது, என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். எனக்கு பிரயாசம் இருக்கு, கிறிஸ்து வருவதுக்குள்ள லட்சக்கணக்கான ஜனங்கள் சபைக்குள்ள வந்துடணும், லட்சக்கணக்கான சபைகள் சபைக்குள்ள இருந்து பரலோகத்துக்கு போயிடணும். இது எனக்கு ஆசை. அதுக்கு ஏன் நம்ம பயன்படக்கூடாது? ஏன் அனல் உண்டாக்குற கூட்டமா மாறக்கூடாது?
இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் தாவீதை சுத்தி இருந்துச்சு. கிட்டத்தட்ட எட்டு மனைவிகள் இருக்கிறாங்க தாவீது. நியாயமா அனல் உண்டாக்க வேண்டியவங்க அந்த மனைவிகள் தான், அவங்க தான் அனல் உண்டாக்கணும். ஆனால் அவர்கள் எல்லாரும் ராஜகுமார்த்திகளாய் மாறிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் அனல் அவங்களுக்கும் போயிடுச்சு. இனி அவங்களால தாவீதுக்கு அனல் உண்டாக்க முடியாது. இப்ப கர்த்தருக்கு தேவை ஒரு சிறு பெண். இருக்கிற பெரிய பெரிய ஊழியக்காரங்களா இருக்கட்டும், யாரையும் இங்க குறை சொல்றதுக்கு இல்ல, அவசியமும் இல்ல. கர்த்தருக்கு தேவை நீ. கர்த்தருக்கு தேவை இங்கே ஒரு சிறு பெண். கர்த்தருக்கு தேவை ஒரு சின்ன கூட்டம். கர்த்தருக்கு தேவை ஒரு சின்ன சபை. உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு ராஜ்யத்தையே எழுப்புவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தாவீது எதிர்ச்சானா சாலமோன் ராஜா. தாவீது எழும்பாத வரைக்கும் சாலமோன் ராஜா கிடையாது. அப்படியானால் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ற ரிவைவல் உங்ககிட்ட தான் இருக்கு. ஆண்டவர் அந்த சிறு பெண்ணை தான் தேடுகிறார். நீங்க எழுந்துறீங்க, உங்களை கொண்டு இஸ்ரவேலுக்கு ராஜாவை உருவாக்குற தேவன் இருக்கிறார். உங்களை கொண்டு தேசத்தை ஆளுகிற பிரபு புறப்படுவார். உங்களுக்குள்ளிருந்து பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். பெருநாட்டில் ஒரு கன்வென்ஷன் நடந்துச்சு. அந்த நாட்டினுடையதான உயர் பதவி ஜனாதிபதியோ பிரதமரோ அவர் வந்து கன்வென்ஷன்ல கலந்துக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் எழும்பினால் ஏன் இந்த தேசத்தின் தலைவர்களும் வந்து சபைக்குள்ள உட்கார கூடாது? ஏன் கூடாது? அவங்க நேபுகாத் நேச்சாராவே இருக்கட்டுமே, நீ தானியேலா இரு, உன் தேவனுக்கு முன்பாக நேபுகாத் நேச்சார் முகம் குப்புற விழ வைக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் விழ வைப்பார். இந்த தேசத்தின் ராஜாக்களை, இந்த தேசத்தின் ராஜகுமாரத்திகளை கர்த்தர் கொண்டு வந்து அவருக்கு முன்பாக முகம் குப்புற விழ வைக்க முடியும். எத்தனை ராஜாக்கள் பில்லி கிரகாமிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு போன எத்தனை அமெரிக்க ஜனாதிபதி யோசிச்சு பாருங்க. சவுத் கொரியால பிரதமர் வந்து பாலியங்கச்சங்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போறாரு. ஏன் நடக்காது? பெருநாட்டுல நடக்குது, எத்தனையோ ஆப்பிரிக்கா நாடுகள்ல நடக்குது, எல்லா நாட்டிலையும் நடக்கும், இந்த நாட்டிலையும் நடக்கும், நடக்க வைக்க முடியும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதுக்கு நீங்கள் முக்கியம். You want to be rise. இன்னைக்கு சபை எப்படிப்பட்ட சபையா இருக்குது? தூங்கி வழியிற சபை, படுத்து கிடக்கிற சபை, ஆண்டவருக்கு எதையும் செய்ய நினைக்காத சபை. வந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும், நல்ல காசு சம்பாதிக்கணும், அதுல கொஞ்சம் தசமா காணிக்க, அதுல உண்மை, அதுக்கு பேர் உண்மை. ஆண்டவர் பணத்துல தசமா காணிக்கணும்னு ஆண்டவர் சொல்லல, எல்லாவற்றிலும் தசமா காணிக்க கொடுத்தா பழைய ஏற்பாட்டுல சொன்னாரு. அந்த எல்லாத்துலயும் நீங்களும் இருக்கீங்க. உனக்கு கொடுக்கிற பிள்ளையில கூட இருக்குன்னு இருக்கு பைபிள்ல. நீங்க கொடுத்துருக்கீங்களா? ஆண்டவருக்கு என்ன செஞ்சியா? வந்து உட்காந்துட்டு நல்லா செய்தி கேட்டுட்டு நல்லா ஆஃபரிங்க போட்டுட்டு ஒண்ணுக்கு ரெண்டு ஆஃபரிங்கா போட்டுட்டு நல்லா போய் வீட்டுல சாப்பிட்டு போகும்போதே இப்ப என்ன கேட்க போறியா? எங்க சாப்பிட போறோம்? ஆண்டவருக்காக எதையும் செய்யாத இப்படி ஒரு குரூப் இந்த காலகட்டத்தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு அப்போஸ்தலர் காலத்துல ஒரு பன்னெண்டு பேர் எருசலேமே கலக்கிட்டான்.
எங்கெங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் பெரிய கலக்கமா. உங்களையும் என்னையும் கொண்டு கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும். கர்த்தர் விரும்புகிறார். என்ன செய்ய போறோம்? அந்த அனல் உண்டாக்குற அந்த சிறு பெண் யார்? கர்த்தருக்காக எழும்ப போகிறவங்க யார்? கண்ணுக்கு முன்னாடி லட்சக்கணக்கில் ஜனங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு எழுப்புதலை கொண்டு வர வேண்டாமா? அப்ப கர்த்தருக்கு தேடின அந்த ஒரு சிறு பெண்ணை காணவில்லை. அந்த பெண்ணை இன்னும் ஆண்டவர் தேடிட்டே தான் இருக்கிறார். அவன் சொல்றான் ரெண்டாம் வசனத்துல, தேடுவோம் பாருங்கள். இன்னும் தேடுறான். மூணாவது வசனம் சொல்லுது, ஒரு பெண்ணை கண்டு பிடித்தார்கள். நீங்க ரெண்டாவது வசனத்திலேயே தான் இன்னும் இருக்கு ஆண்டவர். இன்னும் மூணாவது வசனத்துக்கு வரல. கண்டுபிடிக்கிற இடத்துக்கு நாம இன்னும் வரல. அந்த அந்த ஆள் யாரு? அந்த ரிவைவல் பர்சன் யாரு? திருப்பியும் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை உங்க குடும்பத்தை வாழ்ந்துட்டு நீங்க போலாம், யாரும் உங்களை குறை சொல்லல. ஆனால் நீங்கள் அபிஷாக்காக மாற முடியாது. அந்த வேலைக்கார சிறு பெண்ணாக மாற முடியாது. அந்த பையனாக மாற முடியாது. நீ மாறினாதான் இந்த வாக்கு தத்தம் உங்களுக்கு நிறைவேறும். நீ ஆயிரங்களில் பெரிதாய் மாறுவாய். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. அதுவே எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. மரியாளுக்கு இயேசுவை கொடுக்க வேண்டும் என்று பரலோகம் தீர்மானிச்சிருச்சு. அதுவே பெரிய ஆசீர்வாதம். ஆனால் அதை பெற்றெடுக்க வேண்டிய பொறுப்பு யோசேப்பு கிட்டையும் மரியாள் கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் பைபிள் சொல்லுது, அந்த முதலாம் குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் யோசேப்பு மரியாளை அறியவில்லை. அவன் செய்ய வேண்டியதை அவன் செய்யணும், அப்பதான் குழந்தை வரும். அதே மாதிரி தான் இந்த வாக்கு தத்தம் உங்களுக்குள்ளே குழந்தை பிறக்க வேண்டுமானால் நீங்கள் ஆயிரங்களில் மாறணும்னா இது பத்தாது. You never satisfy. திருப்தி அடையாதீங்க. ஓ ஓகே, ஓடுறோம் ஓடியாடுறோம். எவ்வளவு ஓடுறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி ஓடுறோங்கிறதா முக்கியம். எத்தனை கூட்டம் போறோன்றது முக்கியம் இல்ல, கர்த்தர் எந்த கூட்டத்துக்கு போக சொல்றாரோ அங்க போகணும். அதான் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு சபையை கர்த்தர் எதிர்பார்க்க தொடங்கிட்டார். உங்க சபையிட்ட இந்த வாக்குத்தத்தத்தை எதிர்பார்க்க தொடங்கிட்டார். இந்த மூணு காரியத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஃபர்ஸ்ட் காஸ்பல். நீ சொல்ல வேண்டிய காஸ்பல் ஒன்று இருக்கு. இனி அமைதியா இருக்கிறது காலம் அல்ல. நாகமானுக்கு சொல்லணும். அப்போஸ்தலர் ஒன்பது பதினஞ்சு.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புற
இல்ல, நல்லா கவனிங்க. இது வந்து இந்த வசனத்தினுடையதான நிறைவேறுதலுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன். வாசிங்க ஒன்பது பதினஞ்சு.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் ம் ம் பவுல் ஆயிரங்களுக்குள் பெரிதா மாறணும்னா, சின்னவன் பலத்த ஜாதி ஆகணும்னா, கர்த்தர் அவன்கிட்ட கொடுத்த அந்த தரிசனத்தை நிறைவேற்றணும். புறஜாதியாருக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அப்படித்தான் வச்சிருக்கிறார். இந்த கூட்டம், இந்த ஒரு சபை நினைத்தால் ஆண்டவர் உங்களை ராஜாக்களுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். காஸ்பல் சொல்றதுக்கு God can, you must believe. விசுவாசிக்கணும். ஏதோ செய்தி கொடுத்துட்டு போறாருன்ட்டு அசட்டை பண்ணீங்கன்னா எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தத சொல்றேன், எச்சரிப்பு எப்பவுமே பைபிள்ல உண்டு. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த வாக்கு தத்தத்தை இப்பொழுது கொடுக்கக்கூடியதான இந்த செய்முறையை நீங்கள் அசட்டை பண்ணீங்கன்னா எப்பவுமே ஆண்டவர்ட்ட ஒரு பழக்கம் உண்டு, இந்த சால்வை எடுத்து அப்படியே பக்கத்துல இருக்கிறவன் மேல போடுவார். இதே தரிசனத்தை இன்னொருத்தங்கிட்ட கொடுக்க அவருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீ சின்னவன், நீ சவுலா இருக்கலாம், கோலியாத்தை விட சின்னவனா இருக்கலாம், கர்த்தர் உன்னை தான் பயன்படுத்தணும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா நீ சரியில்லைன்னா உன்னை விட சின்ன தாவீதை கொண்டு வந்து பெரிய கோலியாத்தை வீழ்த்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சோ இது உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு. You must do gospel work. ரெண்டாவது, you must strong in word of God. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தை அநேகருக்கு போகணும். மூன்றாவது, you are the reason for the revival. நீங்கள் தான் எழுப்புதலுக்கு காரணமாக இருப்பீர்கள். இந்த மூணு காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். Gospel, word of God, revival. இந்த மூணையும் உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். இந்த மூணு சேரும் பொழுது நீங்கள் ஆயிரங்களாக மாறுவீர்கள்.